Talk with Ravi.
ஒருவன் ஓடினால் கேட்டோடு, ஊரோடினால் ஒத்தோடு என்பார்கள். அதே போல் நாங்களே கருத்துக்களை பேசிக்கொண்டிருக்காமல் மக்களுடைய கருத்துக்கள் என்ன, மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், அவருடைய சிந்தனைகள் செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதை மக்களுடன் பேசித்தான் நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். அந்த வகையிலே வரப்போகின்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், சித்திரை மாதம் புதிதாக தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு எவர் வந்தாலும் பரவாயில்லை, அது லிபரலாக இருக்கலாம், பிசி பார்ட்டியாக இருக்கலாம், எவர் ஆட்சி அமைத்தாலும் மக்கள், பொதுமக்கள் புதிய அரசாங்கத்திடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை கேள்விக்கணையாக அவர்களிடம் தொடுக்கவிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் மேஜஸ்டிக் சிட்டிக்குள்ளே தான் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறோம். மேஜஸ்டிக் சிட்டியிலே நாங்கள் பார்க்கின்ற நண்பர்களோடு மக்களோடு பேசிக்கொள்ளலாம். இப்போ இனி ஆள் பிடிக்கிற வேலையாக போச்சு, ஆரை பிடிக்கலாம்னு யோசிச்சு தெரிய வேண்டிய கிடக்கு. சரியோ, யாராவது ஒருத்தர் நம்பிட மாட்டாரா என்றதான் இப்போ எங்களை பிரச்சனை. என்ன டாக் வித் ரவியில் நான் தனியாக காய்ச்சா வடிவு இருக்காது, கூடவே என்னோட கதைக்கவும் வேணும். பார்ப்போம், அப்படி ஒருத்தர் சிக்காமலா போகணும். தம்பி இங்கே வாங்க. வணக்கம். இல்லை, தேடி வந்த செல்வம் எனக்கு கிடைச்ச மாதிரி, அதாவது நான் உங்கள்கிட்ட நறுக்கண்டு கேள்வி கேட்க போகிறேன். அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆளுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர். இப்போ உங்களுக்கு தெரியும், கனடா நீங்கள் ஒரு இளைய தலைமுறை பிறகு கனடாவில் இருக்கிறீங்க. கனடாவில் திடீர் திடீர்னு மாற்றங்கள் வருது. ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் பண்ண உடனே புதிய அரசாங்கம் அமைச்சாச்சு. புதிய அரசாங்கம் வந்த உடனேயே எலெக்ஷனை சித்திரைக்கு எலெக்ஷன் வச்சாச்சு. இந்த இந்த புதிய அரசாங்கம் வெல்லுமண்டு எதிர்பார்ப்பு கூடிக்கொண்டு வருது. நீங்கள் ஒருவேளை இந்த அரசாங்கம் வேண்டாம், வரப்போகிற அரசாங்கம் ஏன் இந்த அந்த வேண்டாம், வரப்போகின்ற புதிய அரசாங்கத்தை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கறது விழுந்திருக்கிற இந்த நாட்டிட அஹ், பொருளாதாரம் திருப்பி கட்டி எழும்பணும்.
பொருளாதாரம்.
இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். முக்கியமாக வந்து இந்த சிறு வியாபாரங்கள் செய்கிற ஆட்கள் எல்லாரும் கூட நஷ்டம் அடைஞ்சிருக்கிறோம். ஸோ இதுக்கான ஒரு வழியை வ- காட்டி இதை முன்னேற்ற உண்மையாக பொருளாதாரம்ன்றது இந்த வியாபாரங்கள் முன்னேறினாலே ஒட்டுமொத்த நாடும் முன்னேறும்.
நீங்கள் ஒரு வியாபாரி என்றபடி அது உங்களுக்கு வடிவாக புரியுது. சரி, இன்னொரு கேள்வி. டக்ஃபோர்ட் எலெக்ஷன் கேட்க சொன்ன தாரக மந்திரம், நான் டொனால்ட் ட்ரம்புக்கு விளையாட்டு காட்டுறேன் பாருன்னு வந்தவர், ஈஸியாக எலெக்ஷனில் வந்தவர். இப்போ வந்திருக்கிறவரும் சொல்கிறார், கடைசி மட்டும் நாங்கள் பின்போக மாட்டோம், எங்களை நாடு எங்களை சுதந்திரம், கனடா தான் எங்களை நாடுண்டு. உங்களுக்கு டக் டொனால்ட் ட்ரம்ப் பிடிக்குமா?
டொனால்ட் ட்ரம்ப் பிடிக்குமான்றதையும் விட அவர் எங்களோட நாட்டுக்கு மேலே விதித்த வரிகளும் அடுத்த நாட்டுக்கு எங்களோட நாட்டுக்கு மேலே அவர் சுமத்தின, அதாவது ஐம்பத்தோராவது மாநிலமாக எங்களோட நாட்டை கொண்டு வரணும் என்று சொன்னதும் வந்து எனக்கு உண்மையாக பிடிக்கல. ஸோ அந்த விதத்தில் நான் டக்கோட்டை பக்கம் நிற்பேன் கட்டாயம்.
அருமை, அருமையான பதில்.
இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலே கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான அலுவல் ஏனென்று சொன்னால், நீண்ட காலமாக கனடாவும் அமெரிக்காவும் இணைபிரியாத ஒரு நாடுகள் மாதிரி ஒரு நாடு மாதிரி இருவரும் இருந்தார்கள். இங்கே உற்பத்தி செய்கிற பொருள்கள் அமெரிக்காவுக்கும், அமெரிக்காவிலே உற்பத்தி செய்கிற பொருள்கள் கனடாவுக்கும் வந்து கொண்டிருந்தது. கனடாவின் வியாபாரம் எல்லாம் அமெரிக்காவிலே தான் தங்கியிருந்தது. அமெரிக்கா எங்களுக்கு ஒரு உதவி செய்யும் நோக்கமாக வந்தது. இப்போ புதியதாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த வர்த்தக போரை ஆரம்பித்து விட்டார்.
டொனால்ட் ட்ரம்ப்
அவர் அதை விட ஒரு முக்கியமான இது கருத்தை நீங்கள் யோசிக்க வேணும். கனடாவிலே நாற்பது மில்லியன் மக்கள் தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவிலே நானூறு மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு நிலவளம் இருக்கிறது, மரவளம் இருக்கிறது, கனிமங்கள் இருக்கிறது, எல்லாம் நிறைய வளங்கள் இருக்கிறது. அதுகளை பிரயோகிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் காணாமலும் இருக்கிறது.
ஆக்கள் இல்லை.
ஆனால் அரசியல் மாற்றம் வந்தாலும் இந்த வர்த்தக போரில் இருந்து விடுபடுறதற்கு முறையான ஒருத்தர் தேவை. இவர் மாக்கானி என்று வந்திருக்கிறவர் முந்தைய மத்திய வங்கியிலே ஆளுநராக இருந்தவர். அவர் இதை கையாளக்கூடிய தன்மை உள்ளவர் என்றபடியால் அவருக்கு ஆதரவு அளிக்கிறதான் மிகவும் நன்று, நல்லது, நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சோ அருமை அருமை அருமை. கனடாவில் உங்களுக்கு அடிக்கடி மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது. இப்பொழுது புதிய அரசாங்கம் வந்திருக்கு. வந்தோன்னே அவையிலும் எலெக்ஷன் ஆரம்பிச்சுக்கணும், சித்திரையில் எலெக்ஷன். இந்த புதிய அரசாங்கத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருக்கணும், எல்லோருக்கும் இருக்க வீட்டு வசதிகள் எல்லாம் தாராளம் செய்யக்கூடியவர்களை ஆதரிக்கணும்.
தேர்தல் வரப்போகிற சித்திரையில் தேர்தலுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் வரப்போகுது. அரசாங்கம் தான் நாட்சி நாட்டை ஆளப்போகுது. இந்த புதிதாக வருகின்ற அரசாங்கத்திலும் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்?
முதல் இருந்த மாதிரி எங்களுக்கு நல்லது நடக்கணும் என்று நினைக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் எல்லா களவும் இருக்குது. இவ இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் தான் களவு கூட, கார் களவு எடுக்கிறதும் கூட, நகைக்களவு உடைக்கிறதும் கூட. இனி வார அரசாங்கத்தில் இப்படி ஒன்று நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அருமை அருமை அருமை.
மற்றது வேலை வாய்ப்புகள் எல்லாம் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் குறைஞ்சி போயிட்டுது. இனி வார அரசாங்கத்திலேயாவது எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். இனி வார அரசாங்கமாவது நல்ல ஒருதன் பெற வேணும், நல்ல ஆட்சி ஆளணும், அதுதான் எங்களுக்கு வேணும். கள்ளனுகள் ஒன்றும் பெறக்கூடாது.
உடனடியாக தேர்தல் அறிவித்திருக்கிறார். சித்திரை மாதம் தேர்தல் நடக்க போகிறது. எங்களுக்கு யார் வந்தாலும் பரவாயில்லை, லிபரல் வந்தானே, பிசி பார்ட்டி வந்தால், எவர் வந்தாலும் பரவாயில்லை. புதிய அரசாங்கத்திடம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்?
முதலாவது இந்த யூஎஸ் கனடா ப்ராப்ளத்தை தீர்க்க வேணும் முதலாவது. ரெண்டாவது, கனடிய மக்கள் எல்லாருக்கும் கூடிய வா வருமானங்கள், வாழ்க்கை தரம் கூ கூடுதலாக இப்போ கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி தெரியுது.
வருமானம்.
இந்த தரத்தை கூட்டுறதுக்கு என்ன செய்தாலும் அது நல்லா தான் இருக்கும்.
Talk with Ravi என்ற சேனலை யூடியூப்புக்கு போய் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
குட்.
ரவி அண்ணாவோட கதைங்க நிறைய விஷயங்கள். நான் ரவி அண்ணாவோட ஏற்கனவே நான் இதுக்கு முதலும் கதைச்சிருக்கிறேன். நிறைய விஷயங்கள் அவருக்குள்ளே இருக்குது. ஸோ அவரோட பழகினா தான் தெரியும். எல்லா விதமான கலையாக இருக்கட்டும், இல்லாட்டி நாடு சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த கனடா சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், எதை கதைச்சாலும் அவரோட நிறைய நேரம் கதைச்சு கொண்டிருக்கலாம். ஸோ மேலும் மேலும் என்ன மாதிரி ஆட்கள் உங்களோட கதைச்சு யூடியூப்பில் வெளியிட்டு இதை மக்கள் மக்களை சென்றடையணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசி சொல்லுங்க,
Talk with Ravi என்ற சேனலை யூடியூப்புக்கு போய் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
கடைசி சொல்லுங்க,
Talk with Ravi என்ற சேனலை யூடியூப்புக்கு போய் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
கடைசி சொல்லுங்க.
Subscribe.
Crime Subscribe செய்ய தவறாதீங்கோ.
Cry.
எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay.
Talk with Ravi.